கோட்டை விட்ட nayinar கொந்தளிக்கும் டெல்லி. திருப்பரங்குன்றத்தில் திமுக செய்த சீக்ரெட். உளவுத்துறை ரிப்போர்ட்டால் ஆவேசமான amithsha திமுகவை புகுந்து அடிக்குமாறு annamalaiக்கு போட்ட அதிரடி உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. கடந்த இரண்டு முறை தமிழகம் வந்தபோது பூத் கமிட்டி நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற மத்திய அமைச்சர் amithsha December பதினான்காம் தேதி மீண்டும் தமிழகம் வரப்போகிறார். அப்போது அவரை சந்திக்க ஐந்து தலைவர்களை தயார்படுத்தி வைத்திருக்கிறார் annamalai. அந்த வகையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு டெல்லி சென்றிருந்த annamalai தற்போதைய தமிழ்நாடு அரசியல் நிலவரங்களை amithshaவிடம் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக திமுக, தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகள் கூட்டணியை வலுப்படுத்தும் தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளதால் பாஜக காலதாமதம் செய்யக்கூடாது, தங்களது கூட்டணிக்கு வரவிருக்கும் கட்சிகளை உடனடியாக அழைத்து ஒப்பந்தம் போட்டுவிட வேண்டும் என்று கூறியுள்ளார் amithsha. அதையடுத்து amithsha தமிழகம் சென்றதும் பாஜக கூட்டணிக்கு வரவிருக்கும் கட்சிகளிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி வையுங்கள், டிசம்பர் பதினான்காம் தேதி நான் வரும்போது அந்த கட்சி தலைவர்களை அழைத்து கூட்டணி ஒப்பந்தம் போட்டுவிடலாம் என்று கூறியுள்ளாராம். அதன் காரணமாகவே பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி, தேமுதிகவின் பிரேமலதா மற்றும் doctor Krishnasamy, John Pandian, A C Shanmugam போன்ற கட்சியினரிடத்தில் annamalai பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இது தவிர தமிழ் மாநில காங்கிரசும் பாஜக கூட்டணியில் தான் உள்ளது. இந்த கட்சிகளிடத்தில் இம்மாதத்தில் ஒப்பந்தம் போட்டுவிடும் amithsha இது தவிர பாஜக கூட்டணிக்கு வரவிருக்கும் மேலும் சில கட்சிகளையும் கூட்டணிக்கு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்துமாறு annamalaiக்கு இன்னொரு அசைன்மெண்ட்டும் கொடுத்துள்ளாராம். அதன் காரணமாக இன்னும் சில சமுதாயம் சம்பந்தப்பட்ட தலைவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார் annamalai. அந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய டஃப் கொடுக்க வேண்டும் என்று டெல்லி மேலிடம் திட்டமிட்டுள்ளது. அதோடு டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரிடத்திலும் annamalai தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறாராம். அதோடு செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவது வரை ஒருங்கிணைந்த அதிமுக விவகாரத்தில் பிடிவாதமாக இருந்த எடப்பாடி பழனிசாமி தற்போது செங்கோட்டையன் அதிமுக நிர்வாகிகளை அந்த பக்கம் இழுத்து வருவதால் கடும் அதிர்ச்சியில் இருக்கிறாராம். இப்படியே போனால் அதிமுக வாக்கு வங்கி பெரிய அளவில் இறங்கிவிடும் என்று தனது நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டுள்ளாராம். அதன் காரணமாகவே டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரையும் கூட்டணியில் இணைத்துக் கொண்டு களத்தில் இறங்கவும் amithsha திட்டமிட்டுள்ளாராம். இது சம்பந்தமாக தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஓபிஎஸ் டெல்லி சென்று amithshaவை சந்தித்துவிட்டு திரும்பியுள்ளார். அதனால் பாஜக கூட்டணிக்கு ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகிய இரண்டு பேருமே வருவதற்கு வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது. அந்த வகையில் செங்கோட்டையன் விஜயுடன் சென்று விட்டதால் ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால்தான் வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்ள முடியும், அப்போதுதான் வெற்றி பெற முடியும் என்பதை எடப்பாடி பழனிசாமி தற்போது புரிந்து கொண்டதாக கூறப்படுகிறது. அதனால் amithsha தமிழகம் வரும்போது கூட்டணி விவகாரத்தில் பல அதிரடி மாற்றங்கள் நிகழும் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் விவகாரத்தில் திமுகவின் செயல்பாட்டுக்கு எதிராக nayinar நாகேந்திரன் சரியான பதிலடி கொடுக்கவில்லை. திமுக வெளிப்படையாக இந்துக்களுக்கு எதிரான அரசியல் செய்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை இன்னும் பெரிய அளவில் மக்களிடம் கொண்டு சேர்த்து, ஆனால் அதை nayinar செய்யவில்லை என்பதால் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் nayinar நாகேந்திரன் கோட்டை விட்டு விட்டதாகவே டெல்லி பாஜக கருதுகிறதாம். அதோடு மத்திய உளவுத்துறை திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுக எப்படிப்பட்ட அரசியல் செய்தது, மதுரை நீதிமன்றம் உத்தரவு போட்ட பிறகும் அதை நிறைவேற்றாமல் முஸ்லிம்களின் அபிமானத்தை பெற உச்ச நீதிமன்றத்திற்கு ஓடியதன் பின்னணியில் உள்ள அரசியலையும் டெல்லிக்கு ரிப்போர்ட்டாக கொடுத்துள்ளாராம். அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக தேர்தல் களம் இதுவரை இல்லாத அளவுக்கு திமுகவுக்கு டஃப் கொடுக்க போகிறது. குறிப்பாக நடிகர் விஜய் திமுகவின் கிறிஸ்தவ முஸ்லிம் ஓட்டுகளில் ஐம்பது சதவீதத்தை தன் பக்கம் இழுத்து விடுவார் என்று அவர்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. அதனால் அதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த தீபத்தூண் விவகாரத்தை மு க ஸ்டாலின் இஸ்லாமியர்களின் வாக்கு வங்கிக்காக பயன்படுத்திக் கொண்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி செயல்பட்டால் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் திமுகவுக்கு வாக்களித்து விடுவார்கள், அந்த ஓட்டுகள் சிதறாமல் கிடைத்துவிடும் என்பதற்காகவே இந்த திருப்பரங்குன்றம் சம்பவத்தை இந்த அளவுக்கு திமுக பூதகரமாக்கி விட்டதாகவும் கூறியுள்ளார்கள். மற்றபடி தீபத்தூண் தீபம் ஏற்றுவதற்கு அங்குள்ள இஸ்லாமிய தர்காவினர் எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. திமுக தான் தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக அவர்களை நீதிமன்றத்திற்கு அழைத்துச் சென்று இதை சர்ச்சைக்குரிய விஷயமாக்கிவிட்டார்கள் என்று உளவுத்துறை amithshaவிடம் தெரியப்படுத்தியுள்ளதாம். இந்த தகவலை annamalai இடத்தில் தெரிவித்துள்ள amithsha, திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் nayinar நாகேந்திரன் சரியான அரசியலை முன்னெடுக்கவில்லை, அதனால்தான் தீபத்தூணை கூட சர்வேக்கல் என்று மு க ஸ்டாலின் பிரச்சாரம் செய்து வருகிறார். அதனால் இதன் பின்னர் உள்ள வரலாற்று ஆதாரங்களை வெளியிட்டு திமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்த வேண்டும் என்று annamalai இடத்தில் தெரிவித்துள்ளாராம் amithsha. அதன் காரணமாகவே தமிழகம் திரும்பிய கையோடு இன்று பாஜக அலுவலகத்தில் மீடியாக்களை சந்தித்து பரபரப்பு பேட்டி கொடுத்திருக்கிறார் annamalai. மேலும் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுக செய்யும் சிறுபான்மையின அரசியலை வெளிச்சம் போட்டு இந்து மக்களை திமுகவுக்கு எதிராக பெரிய அளவில் போராட்டங்களை நடத்த வைத்திருக்க வேண்டும். திமுகவின் அறுபது ஆண்டுகால இந்தி எதிர்ப்பு அரசியலுக்கு இதை வைத்து முடிவு கட்டிவிட வேண்டும் என்று தனது கோபத்தை மேலும் வெளிப்படுத்தி இருக்கும் amithsha, அடுத்தபடியாக திமுகவின் இந்த இந்து விருப்ப அரசியலை இன்னும் பெரிய அளவில் ஹைலைட் பண்ணி மக்கள் மத்தியில் கொண்டு சென்று இந்துக்கள் மத்தியில் திமுகவுக்கு எதிரான ஒரு பெரிய அலையை உருவாக்குமாறு annamalaiக்கு புதிய அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறாராம். அந்த வகையில் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் nayinar நாகேந்திரன் சொதப்பிவிட்டதால் annamalaiயின் கை மீண்டும் பாஜகவில் உயர்ந்திருக்கிறது. அதன் காரணமாகவே இன்றைய தினம் தமிழக பாஜக அலுவலகத்தில் மீடியாக்களை அழைத்து பரபரப்பு பேட்டி கொடுத்திருக்கிறார் annamalai. தான் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு பாஜக அலுவலகத்தில் பெரிதாக பேட்டிகள் கொடுக்காமல் இருந்த annamalai மீண்டும் மீடியாக்களை சந்தித்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இதையடுத்து தமிழக பாஜகவில் மீண்டும் annamalaiயின் ஆதிக்கம் வரப்போகிறது. அதை வெளிப்படுத்தும் விதமாகவே இன்றைய தினம் பாஜக அலுவலகத்தில் பழைய வேகத்துடன் ஒரு பிரஸ் மீட் நடத்தியுள்ளார் என்று கமலாலயத்தில் கூறியுள்ளார்கள். அடுத்த செய்தி, ஆட்சியில் பங்கு அல்லது ஐந்து ராஜ்யசபா எம்பி மு க ஸ்டாலினுக்கு செக் வைத்த rakhul gandhi.
விஜயால் நெருக்கடியில் சிக்கிய திமுக. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சி கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் திமுகவுக்கு பெரும்பான்மை இல்லாத போதும் தங்களது முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்களை கொடுத்தார்கள். அதை வைத்துதான் திமுக ஆட்சி அமைத்திருந்தது. என்றாலும் அப்போது கூட காங்கிரஸ்க்கு அமைச்சரவையில் திமுக பங்கு கொடுக்கவில்லை. அதே போன்றுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வெற்றி பெற்றாலும் ஆட்சி அதிகாரத்தில் மட்டும் யாருக்கும் பங்கு கொடுக்க மாட்டார்கள் என்பது காங்கிரஸ்க்கும் தெரிந்துவிட்டது. அதனால்தான் தற்போது அவர்கள் மு க ஸ்டாலினுக்கு ஒரு புதிய செக் வைத்துள்ளார்கள். அதாவது திமுக கூட்டணியில் காங்கிரஸ் நீடிக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும், அப்படி இல்லை என்றால் ஐந்து ராஜ்யசபா எம்பிகள் தர வேண்டும் என்று அதிர்ச்சி கொடுத்துள்ளார்கள். இதற்கு முக்கிய காரணம் தற்போது இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி தெலுங்கானா, கர்நாடகா, இமாச்சல பிரதேசம் என்று மூன்று மாநிலங்கள் மட்டுமே ஆட்சி செய்கிறார்கள். இருநூத்தி நாற்பத்தி ஐந்து எம்பிகள் கொண்ட ராஜ்யசபாவில் காங்கிரசின் பலம் மிக குறைவாக உள்ளது. அதனால்தான் பாஜக கொண்டு வரும் மசோதாக்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் காங்கிரஸ் கட்சியினால் கூடுதல் பலத்துடன் அதை தடுத்து நிறுத்த முடியவில்லை. அதனால் திமுக தங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரவில்லை என்றாலும் ஐந்து ராஜ்யசபா எம்பி சீட்டுகள் கொடுத்தாலே தங்களது எம்பிகள் பலத்தை அதிகப்படுத்திக் கொள்ளலாம் என்று காங்கிரஸ் கட்சி ஒரு புதிய திட்டம் போட்டு வருகிறது. இதற்கு மு க ஸ்டாலின் ஒத்துக்கொள்ளவில்லை என்றாலும் காங்கிரஸ் விடுவதாக இல்லையாம். திமுகவுக்கு பெரிய அளவில் நெருக்கடி கொடுக்கிறார்களாம். அதனால்தான் அறிவாலயத்தில் மு க ஸ்டாலினை ஐந்து டெல்லி காங்கிரஸ் தலைவர்கள் சந்தித்து தொகுதி பங்கீடு குறித்து பேசிய போது அதே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த paraveen samravarthy என்பவர் நடிகர் விஜயையும் சந்தித்து கூட்டணி பேசியிருக்கிறார். காரணம், திமுக தாங்கள் வைத்த இரண்டு ஆப்ஷன்களில் ஒன்றை கூட டிக் அடிக்கவில்லை என்றால் விஜய் கூட்டணிக்கு சென்று விடுவோம் என்று அவருக்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதமாகவே இந்த சந்திப்பை அவர் நடத்தியிருப்பதாக கூறுகிறார்கள். இப்படி காங்கிரஸ் கட்சி விஜயை காட்டி தன்னை பிளாக்மெயில் செய்வதால் இதில் எப்படிப்பட்ட முடிவெடுப்பது என்பது தெரியாமல் மு க ஸ்டாலின் விழிபிதுங்கி நிற்பதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.